அன்பர்களே, இன்று சனிக்கிழமை இடைகால் ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் கோயிலுக்கு செல்வோமா? தென் திருவாரூர் எனப்படும் இடைகால் திருநெல்வேலி கடையம் செல்லும் வழியில் இடைகால் விலக்கு என்னுமிடத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்குதான் இக்கோவில் உள்ளது. யமதூதனால் விரட்டப்பட்ட பக்தன் ஒருவன் மரண பயத்தோடு சிவாலயத்திற்குள் ஓடினான். அவ்வேளையில் அங்கிருந்த அர்ச்சகர் கோவில் தெற்கு வாசல் வழியாக வெளியேறினால் அப்பாதை மேலக்கோவில் என்று அழைக்கப்படும் பெருமாள் கோயிலுக்கு செல்லும். அப்பெருமாளிடம் போய் உன் கஷ்டத்தை சொல், காலனை அணுகாத தூரம் விரட்டி உனக்கு ஆயுள் பலத்தை தருவார் என்றார். உடனே அந்த பக்தன் கோவிலின் தெற்கு வாசல் வழியாக வெளியேறினான். அங்கிருந்து செல்லும் பாதை நேராக கரியமாணிக்க பெருமாள் கோவிலை அடைந்து தனக்கு நேர்ந்துள்ள அபாயத்தை பெருமாளிடம் விண்ணப்பித்தான். பெருமாள் அசரீரியாக, இனி உனக்கு யமனால் எந்த அபாயமும் இல்லை, இன்னும் நீண்ட காலம் தீர்க்க ஆயுளோடு வாழ்ந்து பல பெருமைகளை பெறுவாய் என வாழ்த்தினான். மகிழ்ச்சியடைந்த பக்தன், இனி இவ்வூரில் பிறக்கும் குழந்தைகள் நீண்ட ஆயுளோடு வாழ அருள வேண்டும் என முதலில் எடுத்து வருவோம், திருமணம் நடந்ததும் முதலில் உன்னை தரிசிப்போம் என பெருமாளிடம் கூறிவிட்டு சென்றார். இதன்படியே இன்றளவும் இந்த ஊரில் நிகழ்ந்து வருகிறது. பிற்கால பாண்டியர் ஆட்சியில் முள்ளிநாடு என்னும் உள்நாட்டு பிரிவில் இவ்வூர் இருந்தது. கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் இந்த ஊர் வடதலைக்களம் என்னும் பெயரில் அழைக்கப்பெற்றது. கிபி ஆயிரத்தி இருநூறில் சடையவர்மன் குலசேகர பாண்டியன் ஆட்சி காலத்தில் இப்பகுதியை ஆண்ட குறுநில மன்னன் பகவதி பாண்டியன் மணவாள பெருமாளுக்கு கற்றளி அமைத்து செய்துங்க விண்ணகர ஆழ்வார் கோயில் என பெயரிட்டு கருவறையில் உபயநாச்சியாரோடு பெருமாளை பிரதிஷ்டை செய்தார். நரசிம்மருக்கும் விஸ்வசேனருக்கும் தனி சன்னதிகள் அமைக்கப்பெற்று தானங்களும் அளித்தான். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாம் ஆண்டில் இவ்வூருக்கு இடைகால் கரியமாணிக்க பெருமாள் என மூலவருக்கு பெயர் வைக்கப்பட்டதை கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. கிழக்கு நோக்கிய ஆலயம் இரண்டு சுற்றுகளை உடையது. கோவிலின் எதிரே நகரா மண்டபம் உள்ளது. நான்கு புறமும் திருமதிகளால் சூழப்பட்ட கோவில். வாயிலில் சாலகார கோபுரம் உள்ளது. உள்ளே சென்றால் ஆறுகால் மண்டபம் உள்ளது. இதனை அடுத்து முகமண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்னும் அமைப்பிலே கோவில் அமைந்துள்ளது.
பாண்டியர் கால பாணியில் எழிலாக ஆலயம் அமைந்துள்ளது. அர்த்தமண்டப வாயிலில் ராமானுஜர் சன்னதி உள்ளது. மகாமண்டப தெற்கு வடக்கு சுவர்களில் கல் சாளரங்கள் உள்ளன. கருவறையில் நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் திருக்காட்சி தருகிறார். குடும்ப கஷ்டங்களை போக்குபவராகவும் மரண பயம் நீக்குபவராகவும் ஆயுள் ஆரோக்கியம் கொடுப்பவராகவும் விளங்குகிறார் பெருமாள். கருவறை விமானம் வேசர வடிவாக உள்ளது. வடக்கு சுற்றில் விஸ்வக்சேனர் உள்ளார். தினமும் பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி இருகால பூஜை நடைபெறுகிறது. பங்குனி மாதம் மக நட்சத்திர நாளில் வருஷாபிஷேகமும் சித்திர பௌர்ணமி நாளில் சுவாமி திருவீதி உலாவும் நடைபெறுகிறது. ஆடி சுவாதி என்று கருட ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி சனிக்கிழமைகள் மற்றும் சிறப்பு விழாக்களும் இங்கு நடைபெறுகின்றன. கார்த்திகை தீபம், வைகுண்ட ஏகாதேசி, தைப்பொங்கல், மறுநாள் குதிரை வாகன காட்சி முதலிய விழாக்களும் நடைபெறுகின்றன. கடந்த எண்ணூறு ஆண்டுகளாக தடங்கலின்றி பூஜைகள் நடக்கின்றன. குடும்ப பிரச்சனைகள் நீங்கவும் நோய் நொடிகள் நீங்கவும் இடைகால் தென் திருவாரூர் எனப்படும் இடைகால் ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாளை போற்றி நல்வாழ்வு வாழ்வோமாக. ஓம் நமோ நாராயணாய.